بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما.
செல்லுமாறு துஆ செய்து விட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கான் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஸலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தியாக திருநாளுடைய இந்த ஈது தினத்தில் அல்லாஹ்வினுடைய கட்டளை ஏற்று இந்த ஈதுடைய தொழுகையை சுன்னத்தான முறையிலே நாம் தொழுது விட்டு இங்கே வந்திருக்கின்றோம். இந்த ஈதுடைய தொழுகையை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வருடமும் நாம் தியாக செம்மல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஞாபகப்படுத்தி ஹஜ் செய்யக்கூடியவர்களும் உண்டு. அதே போல ஹஜ் செய்யாதவர்கள் இந்த ஈதுடைய தினத்திலும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு வாய்ப்பை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியிருக்கிறார்.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சுட்டிக்காட்டுகிறார். அப்படி சுட்டி காட்டக்கூடிய அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய ஹலீல் என்று சொல்கிறான், உற்ற நண்பர் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எத்தனையோ இந்த உலகத்துல இறை தூதர்களை அனுப்பியிருந்தாலும் அந்த இறை தூதர்களிலே இறைவனுக்கு மிக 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 நெருக்கமான ஒரு இறை தூதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திகழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு குர்ஆனிலே சொல்லி காமிக்கிறான். அப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு ஹலீலாக ஆகுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில இருக்கக்கூடிய வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய இறை தூதர்கள் எல்லாம் மிக மிக ஒரு சிறந்த இறை தூதராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்விற்காக வேண்டி தன் குடும்பத்தையே அர்ப்பணித்தார்கள். அதனால்தான் இன்னைக்கு நாம் ஈதுல் அல்ஹாவை கொண்டாடுகிறோம். இறைவனுக்காக, இறைவனுடைய கட்டளைக்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே இந்த அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பல்வேறு தியாகங்களை அல்லாஹ்விற்காக வேண்டி செய்தார்கள். அப்படி செய்திருக்கக்கூடிய ஒரு தியாகங்களில் ஒன்றுதான் இன்றைக்கு உலக மக்களே அந்த காபா என்று சொல்லக்கூடிய அந்த இறை இல்லம், அந்த இறை இல்லத்திலே சென்று தங்களுடைய வணக்கங்களை செய்கின்றார்கள். அந்த வாய்ப்புகளை கிடைக்காதவர்கள் கூட டெலிவிஷனிலே அதுல வரக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு எப்படியாவது ஒரு நாள் இந்த காபாவிலே அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் நான் ஹஜ் செய்ய வேண்டும், இந்த இறை இல்லத்தை நான் தரிசிக்க வேண்டும்ங்கிற ஆசை சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த எண்ணம் இருக்கிறது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்தார்கள். அந்த தியாகங்களில் ஒன்று தான் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கிறான். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைர தி ஸிர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, நீ எனக்கு நீ கட்டளையிட்டு இருக்கின்றாய், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை கட்ட வேண்டும் என்று நீ கட்டளையிட்டாய். அதற்காக வேண்டி என்னுடைய மனைவியையும் என்னுடைய மகனையும் அழைத்து கொண்டு இந்த இடத்திலே கொண்டு நான் விடுகிறேன். எந்த இடம்? இன்றைக்கு நாம் பார்க்கின்றோமே, இன் 24 ஹவர்ஸ் உலகத்துல ஒரு இடத்துல வணக்கம் நடக்கிறது என்று சொன்னால் அது காபத்துல்லா தாங்க. 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வணக்கம், தொழுகை, தஸ்பீஹ், திக்ர் செய்வது, அல்லாஹ்வை புகழ்வது, குர்ஆன் ஓதுவது, ஏதாவது ஒரு வணக்கம் 24 மணி நேரங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்துல ஒரே இடம் என்ன இடம்? காபத்துல்லா. அந்த காபத்துல்லாவில இன்னைக்கு பார்க்கக்கூடிய காபத்துல்லா அல்ல, சாதாரணமாக ஒரு வெட்டை வெளியாக இருக்கக்கூடிய, வெட்டை வெளியாக இருக்கக்கூடிய ஒரு காட்டிலே கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் கொண்டு விடுறாங்க. விட்டு விட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க, இறைவா, எப்ப துவா செய்யறாங்க? கொண்டு விடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூட்டு போறாங்க. அப்படி கூட்டு விட்டு அங்க கொண்டு விட்டு விட்டு அவர்கள எந்த விதமான மனித நடமாட்டமும் இல்லை, உணவு உண்பதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காட்டுல கொண்டு விட்டுட்டு கொஞ்சம் போல பேரிச்சம்பழம், கொஞ்சம் போல தண்ணி இதையும் கொண்டு போனாங்க. புகாரி இந்த நூலிலே இந்த ஹதீஸை நீங்க பார்க்கலாம். கொஞ்சம் போல தண்ணி பேரிச்சம்பழத்தையும் கொண்டு அவங்களுக்கு வச்சுட்டு ரெண்டு பேரையும் விட்டுட்டு என்ன செய்யறாங்க, திரும்பி வர்றாங்க. முன்னாடி பின்னாடி எந்த விதமான சொல்லு கிடையாது. மனைவிட்ட சொல்லி நான் கொண்டு விட்டுட்டு போறேன், உனக்கு கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், சோதனை வரும், இதெல்லாம் நீ தாங்கிக்கணும், ஒண்ணுமே சொல்லல. கூட்டு போனாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய காபத்துல்லா அங்கே கொண்டு விட்டுட்டு விட்டு விட்டு மனைவியை விட்டுட்டு அப்படியே திரும்பி வர்றாங்க. பெரிய தியாகம் பாருங்க. ஒரு மனைவியையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெரிய விவரம் தெரிஞ்சவர் இல்லை, சின்ன புள்ள, பாலுகுடி புள்ள. அந்த பாலுகுடி புள்ளையையும் தன்னுடைய மனைவியையும் கொண்டு அந்த காட்டை விட்டுட்டு திரும்பி வர்றாங்க. திரும்புகின்ற போது விட்டுட்டு திரும்பியே பார்க்கல, அப்படியே திரும்பி வர்றாங்க. அந்த நேரத்தில் தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய கணவன் இப்ராஹிம் அவர்களே, இந்த மாதிரி காட்டுல கொண்டு என்னை நீங்க விட்டுட்டு போறீங்களே, எந்த மனித நடமாட்டமும் இல்லை, கையில சின்ன பிள்ளைய வச்சிருக்கிற பால்குடி பிள்ளைய, சாப்பிடுவதற்கு உண்ணுவதற்கு உடுத்துவதற்கு எதுவுமே வசதி இல்லை, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீங்க விட்டுட்டு வரீங்களே என்று சொல்கின்ற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றுமே சொல்லல, திரும்பி கூட பார்க்கல. பார்க்காம பதில் சொன்னாங்க. பதில் சொல்லாம திரும்பி வர்றாங்க. அந்த நேரத்தில் தான் அவருடைய மனைவி அவர்கள் கேட்டார்கள், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அவர்களே, அல்லாஹ் அமரக பிஹாதா, இப்படி விட்டுட்டு போறீங்களே, அல்லாஹ் உங்களுக்கு இதை ஏவினானா என்று கேட்டார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது ஒரு கணவன் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்று சொன்னால் அந்த விஷயத்தில் அத்தனை அர்த்தங்கள் இருக்கிறோம் என்பது மனைவிக்கு புரிந்தது. அப்ப கணவன் மனைவி எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு நடக்குமாங்க? சாதாரணமாக ஒரு பஸ் நிலையத்துல, ஒரு விமான நிலையத்துல, அல்லது ஒரு ரயில் நிலையத்துல, அல்லது ஒரு தெரியாத இடத்துல என் மனைவி நான் விட்டுட்டு வந்துட்டேன்னா எந்த அளவுக்கு பதறேன். என் மனைவி அங்க விட்டுட்டு வந்தேன்னா என்னாச்சோ தெரியலையே, ஏதாச்சும் தெரியலையே, லக்கேஜ் எடுத்தாளா, போனாளா, வந்தாளா. அப்ப மனைவியை பற்றியே என்ன செய்யறோம், சிந்திக்கிறோம். ஏன் என்னுடைய மனைவி விட்டு நான் தூரமாக இருக்கிறேன், என் மனைவி விட்டு நான் அவளுக்கு உதவி செய்யாத அளவுக்கு நான் தூர தொலைவில் இருக்கிறேன் என்று சொல்லி மனைவியினுடைய கஷ்டங்களை பற்றி எந்த அளவுக்கு மனசுல எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனைவியை கொண்டு விட்டுட்டு என்ன செய்யலங்க, திரும்பி வராம சொல்றாங்க. மனைவி கேட்கிறாங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படி கட்டளையிட்டான். அப்ப கணவன் செய்தது மனைவிக்கு புரிஞ்சுக்கிச்சு. அங்க சண்டை போடல, ஏன்னு கேட்கல, அங்க கிராஸ் பண்ணல. உடனே கேட்டாங்க, அல்லாஹ் தான் உங்களுக்கு ஏவினானா என்று சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால நஅம், ஆம் என்று சொன்னாங்க. வேற ஒண்ணுமே சொல்லல.
அப்ப உடனே அதற்கு மனைவி எப்படி பாருங்க, ஒரு ஈமான் என்பது, ஒரு கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை என்பது இஸ்லாத்தோடு ஒரு ஒத்த வாழ்க்கை என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறிலே படிக்கிறோம். உடனே மனைவி அவர்கள் சொன்னார்கள், இதன் லா யுதையுனா, அப்படினால அல்லாஹ் எங்களை என்ன செய்ய மாட்டான், வீணடித்து விட மாட்டான், எங்களுக்கு சிரமங்களை தந்து விடுவானா மாட்டான், அல்லாஹ் எங்களை கைவிட்டு விட மாட்டான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய மனைவி சொன்னார்கள். அந்த நேரத்தில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த மாதிரி காட்டுல விட்டுட்டு போறேனே இறைவா, இந்த மாதிரி மனித நடமாட்டம் இல்லாத உண்ணுவதற்கே வழி இல்லாத இடத்துல விட்டுட்டு போறேன்னு இறைவா என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல துஆ செய்தார்கள். இறைவா, பைத்துல் முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய உன்னுடைய இல்லத்துக்கு பக்கம் நான் நினைச்சேன், என்னுடைய மனைவியையும் என்னுடைய மகனை விட்டுட்டு போறேன். லியுகீமு ஸலா, எதற்காக வேண்டி? சம்பாதிப்பதற்கா? வேற ஏதாவது விஷயங்களை பார்ப்பதற்கா? இல்லை, அல்லாஹ்வை வணங்க வேண்டும், தொழுகையை நிலைநிறுத்துவதற்காக நான் உங்களை விட்டுட்டு போறேன். எனவே ஃபஜ்அல் அஃபீதத்தம் மினன் நாசி தஹ்வி இலைஹிம், மக்களுடைய உள்ளங்களை இவர்கள் பக்கம் நீ சாய்க்கக்கூடியவர்களாக ஆக்கிவிடு. வர்சுக்குஹும் மின ஸமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்களுக்கு உன்புறத்திலிருந்து உணவுகளை கொடு, அவர்கள் உனக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருப்பார்கள் என்று தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள் என்ப செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாகம் இந்த உலகத்தில யாராலும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, யாராலும் கற்பனைகளை செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்திருக்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்னா ஃபீ துர்ரியத்திஹி நுபுவத வல் கிதாப் வஆதைனாஹு அஜ்ரஹு ஃபித் துன்யா வ இன்னஹு ஃபில் ஆখিরাতি லமினஸ் ஸாலிஹீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறாரே, அவருடைய வாரிசுகளிலிருந்து நாம் நபியாக ஆக்கினோம். அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கான் பாருங்க. மகன் மகன் அடுத்த மகன் பேரப்பிள்ளை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சந்ததியிலிருந்து ஏராளமான நபிமார்களை பார்க்கலாம். அவர்கள் செய்த தியாகத்திற்காக வேண்டி அல்லாஹ் எப்படி ஆகிட்டான், உன் புள்ள நபி, உன் பேர நபி, எல்லாரும் நபி, எல்லாரும் இறை தூதர்கள் என்று சொல்லி, இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானே இப்ராஹிமுடைய வழியிலிருந்து வந்தவன் தான், என்னுடைய தந்தை இப்ராஹிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்ன செய்தான் அப்படின்னா, இவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த தியாகத்திற்கு அவருடைய வாரிசுகள் ஒட்டுமொத்த பேரும் என்ன ஆயிட்டாங்க, நபிமார்களாக ஆகிவிட்ட கூடிய அளவுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே அவருக்கு அல்லாஹ்வுடைய தியாகத்துக்கு பரிசை கொடுத்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப என்ன நடக்குது? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கூட விட்டுட்டு போறாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய நேரத்துல கொடுத்திருக்கக்கூடிய கொஞ்சம் தண்ணி அதுவும் தீர்ந்து போயிடுச்சு, கொடுத்திருக்கக்கூடிய கொஞ்சம் பேரிச்சம்பழம் அதுவும் தீர்ந்து போச்சு. அப்ப என்ன செய்ய முடியும்? போய் வாங்குவதற்கு வழி இல்லை. ஜமியாவா இருக்குது பக்கத்துல, பக்காலாவா இருந்துச்சு, போய் வாங்குறதுக்கு எந்த வழியும் இல்லை. அங்கே தன்னுடைய சிறிய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கால்களை அடிக்கிறார்கள். கொஞ்சம் எண்ணி பாருங்களேன், நம்ம குடும்பத்துல நம்முடைய பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு சோதனை, நம்முடைய மனைவிக்கு இப்படி ஒரு சோதனை இருந்தால் அப்படியே தோண்டு விட மாட்டோமா? அப்படியே சோகத்துல எந்த அளவுக்கு உச்சக்கட்டமோ அதுக்கு போயிட மாட்டோமா?
அங்க என்ன நடக்கு பாருங்க. ஒரு தாய் தன்னுடைய தியாகத்தும் தன்னுடைய பிள்ளையினுடைய தியாகத்தை மதித்து அங்க என்ன நடக்குது? அந்த ரெண்டு காலையும் அடித்துக் கொண்டிருக்கிறார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். ஒரு தாயால் பொறுத்துக் கொள்ள முடியுமா? எதை வேண்டுமானாலும் பொறுத்துக் கொள்வார் ஒரு தாய். ஆனால் தன்னுடைய வாரிசு, தன்னுடைய குழந்தை பசியினால் துடிக்குது என்று சொன்னால் எதையும் வீசிவிட்டு ஓடோடி வந்து என்னுடைய குழந்தையினுடைய தாகத்தை தீர்க்கிறேன் என்று உடனடியாக தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுவார். தன்னுடைய குழந்தைக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பார். ஆனால் அங்கே என்ன நடக்கிறது? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அடித்துக் கொண்டிருக்கிற போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஓடுறாங்க. இன்னைக்கு செய்யறமே சஃபா மர்வாக்கு மத்தியில ஓடுறமே, சஃபா மலையின் பக்கமே பாக்குறாங்க. அன்றைக்கு மலை இன்றைக்கு தரமட்டமாயிட்டு, அன்றைக்கு மலை, அந்த மண்டையை மலையில போய் ஏறி பாக்குறாங்க. யாராவது வருவார்களா? என் பிள்ளைக்கு இந்த மாதிரி தெளித்துக் கொண்டிருக்கிறது, என் பிள்ளை தாகத்தால் காலை உதறிக் கொண்டிருக்கிறானே, துடித்துக் கொண்டிருக்கிறானே, அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு யாராவது வருவார்களா என்று சஃபாவுக்கு போறாங்க. அங்க ஆள் கிடைக்கல. மர்வாவுக்கு ஓடி வர்றாங்க, அங்கேயும் பெரிய மலை, அந்த மலையில போய் எட்டி பாக்குறாங்க, யாராவது வரமாட்டார்களா? என்னுடைய மகனுக்கு அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதற்கு ஆள் இல்லையே என்று தவிக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஒரு ஓசை கேட்கிறது. பாருங்க, அல்லாஹ்வுக்காக நாம் தியாகம் செய்வதற்கு துணிந்து விட்டால் அல்லாஹ் நாம் அறியாத புறத்தில் உதவியை கொண்டு வருவான். அதுதான் அங்கே நடக்கிறது. எந்த மனுஷன் நடமாட்டமும் இல்லைங்க. அந்த இடத்துல ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் தன்னுடைய மகனுடைய சூழ்நிலையை பார்த்து. அப்ப என்ன ஓசை கேட்குது? ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகின்றார். சுப்ஹானல்லாஹ். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து அவருடைய ஓசை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களுக்கு கேட்கிறது. எந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை அடித்துக் கொண்டிருந்தாரோ தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி, அந்த இடத்துல ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் இறக்கையினால் என்ன செய்தாங்க? அடித்து அங்கே தண்ணீரை கொண்டு வருகிறார்கள். என்ன கிடைச்சதுங்க? எதற்காக ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் ஓடினார்கள், போராடினார்கள்? தன்னுடைய மகனுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு. அந்த தாகத்தை அல்லாஹ் யாரை கொண்டு கொடுக்கிறான்? மனிதர்களை கொண்டு கொடுக்கவில்லை, அல்லாஹ்வினுடைய வானவ படையினுடைய தளபதி அந்த ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓடோடி வந்து ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். தன்னுடைய இறக்கையை கொண்டு அந்த இடத்துல அடிச்ச உடனே அப்படியே தண்ணீர் பீரோர் ஓடி வருகிறது. இந்த தண்ணி கிடைச்ச உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சந்தோஷம். சந்தோஷம் வந்து என்ன செய்யறாங்க? நம்ம செய்யறோமா வயக்காட்டுல கஷ்டப்பட்டு தண்ணீர் அரைப்போம். இந்த தண்ணீர் வரப்ப விட்டு என்ன செய்யக்கூடாது, வெளியே போய் கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வோம், பாத்தி கட்டுவோம். வேஸ்டா போகுது தண்ணி, வெளியே போகுது, வரப்ப விட்டு வெளியே போகுது, கட்டுவோமா இல்லையா? அந்த மாதிரி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அந்த சந்தோஷத்துல தண்ணியை பார்த்த சந்தோஷத்துல அந்த தண்ணியை சுத்தி அப்படியே வரப்பு கட்டுறாங்க.
தண்ணி வெளியே போயிடக்கூடாது, என் பிள்ளைக்கு தண்ணி வேணும், என் பிள்ளை தாகத்துல துடிக்குது என்று சொல்லி தண்ணீரை அள்ளுகின்றார்கள். தண்ணீர் அது பீரோட்டு ஓடுகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை அல்லவா? பீருட்டு ஓடி வருகின்ற போது அந்த தண்ணி நாலு பக்கமும் ஓடுகிறது. அதை சுட்டி கெட்டிவிட்டு தண்ணீர் அள்ளுகின்ற பொழுது ஜம்ஜம் என்று சொல்கின்றார். தண்ணீரை கொஞ்சம் நில்லு, அவசரப்படாத, ஓடிடாத, வெளியே போயிடாத, எனக்கு வேணும் தண்ணி என்று சொல்லுகின்ற பொழுது தான் அந்த தண்ணீர் நின்று விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஏர்ஹம் அல்லாஹு உம்ம இஸ்மாயில், அந்த உம்ம இஸ்மாயில், இஸ்மாயிலுடைய தாய்க்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அருள் புரிவானாக. லவ் தரக்த ஜம்ஜம் லகானத ஜம்ஜம் ஐனம் முஅய்யனா. இந்த ஜம்ஜம அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் ஜம்ஜம் என்று சொல்லவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு அரபுலகத்துல வற்றாத ஒரு ஜீவ நதி ஓடிக்கொண்டே இருக்கும். ரொம்ப உம்ராக்கு போறவங்களுக்கு, ஹஜ்ஜுக்கு போறவங்க ரொம்ப வசதியா இருக்கும். தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். சில இடங்கள்ல தண்ணியே வரமனுக்கு பிளாட்ல, ஹஜ்ஜுக்கு போனா சிரமம், தண்ணி இல்ல, அதனால சண்டை நடக்குது. உம்ராக்கு போனா தண்ணி வரல, ரூம்ல சண்டை நடக்குது. அந்த ஹஜ்ஜு உம்ரா வணக்கத்தை செய்கின்ற பொழுது அந்த அம்மையார் மாத்திரம் அந்த தண்ணீரை அள்ளி கெட்டாமல் அந்த தண்ணீரை நில்லு என்று சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த தண்ணீர் எப்படியா இருக்குமாங்க? இன்னைக்கு ஒரு நதியாக ஓடிக்கொண்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை புகாரியில பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்ல, எதற்காக வேண்டி கிடைத்த பரிசு? அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம். தியாகத்தையும் நம்ம நிறைய பேர் செய்யறோம். கம்பெனிக்கு உழைக்கிறோம், தூக்கம் இல்ல, உணவு இல்ல, கஷ்டம், வாழ்க்கையில குறைவாகத்தான் தூங்குகிறேன், குறைவாகத்தான் என்ன செய்யறேன், சாப்பிடுறேன், ஒரே பிஸி, எல்லாம் நடக்குது உலகத்துல. இந்த தியாகங்கள் யாருக்காக? அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய தியாகங்கள் இருக்கிறது. அந்த தியாகத்தில் தான் அல்லாஹ்வுடைய வெற்றி இருக்கிறது. அதனால்தான் அங்கே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தான். அப்போ இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஹிஜ்ரத் இருக்கு பாருங்க, அல்லாஹ்வுக்காண்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்வது இது அண்டைய காலத்திலிருந்து இருக்குங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு வந்த மாதிரி அன்றைக்கு சஹாபாக்கள் வெளியே போனாங்க. சூரத்துல் கஹ்ஃப படிச்சு பாருங்க, அந்த இளைஞர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தங்களுடைய உள்ளத்தில் பாதுகாப்பதற்காக வெளியே போனாங்க. இப்படி எல்லாரும் என்ன செய்தாங்க, வந்திருக்கிறார்கள். எதற்காக வேண்டி? தங்களுடைய மார்க்கத்தை பேண வேண்டும், இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும்ங்கிற அந்த அல்லாஹ்வுக்காக வேண்டி தியாகம் செய்வதற்காக வேண்டி எல்லோரும் விலகி கிளம்பியிருக்கிறார்கள், எல்லோரும் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மகத்தான வெற்றி நான் கொடுத்தேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ அப்படிப்பட்ட அந்த இஸ்மாயில், அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை நாம் இன்னைக்கு நினைச்சு பார்க்கணுங்க. நம்முடைய தியாகம் என்ன? இந்த மார்க்கத்திற்கு நாம் என்ன தியாகம் செய்திருக்கிறேன்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக என்ன என்னுடைய உழைப்பை நான் என்ன கொடுத்திருக்கிறேன்? என்னுடைய செல்வத்தை நான் என்ன செலவு செய்திருக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் நாம் இந்த தியாகத்தை எண்ணி பார்க்கிறோம். சும்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல பேசிட்டு, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பேசிவிட்டு அந்த தியாகம் என்னுடைய மனைவியிடத்திலே பிரதிபலிக்கவில்லை, அந்த தியாகம் என்னுடைய பிள்ளைகளிடத்திலே பிரதிபலிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை நாம் சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்போது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நாம் தியாகம் செய்வதற்கு தயாராகிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் மகத்தான கூலியை வைத்திருக்கிறான். பாருங்களேன், ஒரு தந்தை மகனுடைய பேச்சை கேட்கிறார், ஒரு மகனும் அதற்கு இசைவாகிறார். பாருங்க, எந்த அப்செக்ஷனும் இல்லை. அடுத்து பலியிடுகின்ற போது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றானே, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக, குழந்தையே, என்னுடைய அருமை மகனே, உன்னை நான் அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன் என்று சொல்கின்ற போது அங்கே சண்டை வந்ததா, சர்ச்சை வந்ததா, விவாதங்கள் வந்ததா, கருத்து வேறுபாடுகள் வந்ததா? ஒண்ணு வரல. சொல்றாரு, ஃபந்தூர் மாதா தரா. தந்தை கேட்கிறார் மகனை பார்த்து, மகனே என்ன நினைக்கிறாயப்பா, உன்னை நான் அறுக்க போகிறேன். நடக்குமாங்க இன்னைக்கு? திருப்பி கத்தியை மாத்தி பிடிச்சிருவான் இன்னைக்கு. நடக்குமா இன்னைக்கு? அந்த மகன் சொல்கிறார் பாருங்க, யா அபதி இஃஅல் மா துமர். இதாங்க சாலிஹான பிள்ளைங்களுக்கு அடையாளம் இதான். இன்னைக்கு பாருங்க, அப்பா புள்ள சண்டை எல்லா வீட்லயும் நடக்கு, எந்த வீட்லயும் இல்லாத அளவுக்கு இல்ல. எல்லா வீட்லயும் அம்மாவுக்கு சண்டை, பிள்ளைக்கு சண்டை, எல்லாம் சண்டை தான். இந்த புள்ளை எப்படி வளர்த்திருக்கிறார் பாருங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். உன்னை அறுப்பதாக நான் கண்டேன், நினைவுல கூட இல்லைங்க, கனவுல தான் கண்டார். நபிமாருடைய கனவு உண்மை. கண்டேன் என்று சொல்கின்ற போது அந்த மகன் எந்த அப்செக்ஷன் இல்ல, கொஞ்சம் அப்படி திடுக்கிட்டாரா, ஐயோ உயிர் போயிருது, ஒன்னும் சொல்லல. இஃபல் மா துஅமர் சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். சாலிஹான பிள்ளை, இப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக நீங்கள் என்னை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அந்த மகன் தந்தைக்கு பதில் சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு உயர்ந்த தந்தை பாருங்கள், எவ்வளவு உயர்ந்த அந்த பிள்ளை பாருங்கள். இந்த மாதிரி அப்பாவும் பிள்ளையும் தந்தையும் மகனும் தனையனும் இப்படி வளர வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஒருவருக்கு ஒருவர் தியாகம் செய்யக்கூடியவர்களாக, அதை நினைத்து வரக்கூடிய, அதிலே உருவாகக்கூடிய பிள்ளைகளாக, அதிலே உருவாகக்கூடிய பெற்றோர்களாக நாம் உருவானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், வல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டு, வத்தபாத்துஹும் துர்ரியத்துஹும் ஈமான், அவருடைய துர்ரியத்துகளும் அவருடைய வாரிசுகளும் ஈமானோடு வளர்கிறார்கள். இன்னைக்கு அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு இளைஞருடைய சூழ்நிலை என்ன எண்ணி பாருங்கள். நம்முடைய சந்ததிகள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்? யாருடைய கலாச்சாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்? இவர்களோடு நாம் சொர்க்கத்துக்கு இருக்க முடியுமா? மறந்து விடாதீர்கள். எப்போது அல்லாஹ்வுடைய ஈமானோடு ஏகத்துவத்தோடு இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோமோ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எதற்காக வேண்டி தியாகம் செய்தார்களோ அந்த தியாக உணர்வோடு இந்த உலகத்தில் வாழ்கிறோமோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளை தான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை ஈமான் கொண்டு அவருடைய வாரிசுகளும் ஈமானை ஏற்றார்களே, அவர்களை நாம் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், மறுமை நாளிலே அவர்களை ரெண்டு பேரையும் ஒன்னும் சேர்த்து வைப்பாங்க. அல்லாஹ் பாக்கியம் கிடைக்கணுமா இல்லையாங்க? என் புள்ள என் பொண்ணு பொத்தி வளர்த்தது, கஷ்டப்பட்டு வளர்த்தது, படிக்க வச்சது சொல்கிறோமே, இந்த குழந்தைகள் மறுமையிலே நம்முடைய கைகளை விட்டு கலந்து சென்று விடக்கூடாது.
மறுமையிலே நாம் சொர்க்கம் அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்களும் நம்மோடு சேர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும்? சாலிஹான குழந்தைகளாக இருக்க வேண்டும், ஈமான் உள்ள குழந்தைகளாக இருக்க வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வளர்த்தார்களோ, வளர்த்து கண்டார்களோ, இந்த உலகத்திலே விட்டு விட்டு சென்றார்களோ, அதை போன்று என்ன செய்யுங்க, தியாகம் உள்ள குழந்தைகளாக நாம் உருவாக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் விட்டுட்டு போனாங்க. வரலாற்றை படிச்சு பாருங்களேன். மனைவி விட்டுட்டு வந்துட்டா எத்தனை போனுங்க, எத்தனை மெசேஜ், நீ பாத்துக்க, நான் பாத்துக்க, நீ பாத்துக்க, அப்ப எங்க மனைவி விட்டுட்டு வந்திருக்க, பிள்ளைய விட்டு வந்திருக்கேன் சொல்றோமா? அங்க பாருங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் விட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டு வந்துட்டு பின்னாடி போய் பாக்குறாங்க, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூத்தாய் விட்டார்கள். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு. மனைவிய அல்லாஹ்விற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ஒரு ஆலயத்தை எழுப்பதற்காக வேண்டி விட்டுட்டு வர்றாங்க. திரும்பி போய் சில ஆண்டுகள் கழித்து வருகின்ற போது அங்க யார் இல்ல, மனைவி இல்லை. யாரை கண்டார்கள்? அன்றைக்கு வளர்ந்த இஸ்மாயில், பாலகனாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டார். ரெண்டு தடவை வீட்டுக்கு போனாங்க. புகாரில ஹதீஸ பார்க்கிறீங்க. ரெண்டு தடவை வீட்டுக்கு போனாங்க, ஆள் கிடைக்கிற இஸ்மாயில். பின்னாடி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் கட்டி தழுவி பிரிந்திருக்கக்கூடிய தனையனும் தந்தையும் ஒன்று சேர்ந்து அதற்கு பின்புதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய காபத்துல்லாவை இருவர்களும் கட்டினார்கள் என்ற செய்திகளை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரி, என்ன பாருங்க, அல்லாஹ்வுக்காண்டி ஒரு மனைவியை விட்டுட்டு வந்து அந்த மனைவியை கண்ணால் திரும்ப கூட பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பையே அந்த தியாகிக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் எதற்காக வேண்டிய இந்த தியாகம், எதற்காக வேண்டிய இந்த கஷ்டங்கள், எதற்காக வேண்டிய இவ்வளவு ஒரு சிரமத்தை ஏற்கொண்டார் என்று சொன்னால் அல்லாஹ்விற்காக மேற்கொண்டார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ஈதுல் அல்ஹா என்று சொன்னால் தியாகத்தினுடைய மொத்த உருவம் தான் இந்த ஈதுல் அல்ஹா. அந்த ஈதுல் அல்ஹாவை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவருடைய தியாகங்களை எல்லாம் அடிக்கடி நாம் படித்து நம்முடைய சிறார்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த தியாகங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நீ தியாகம் செய், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக உன்னை அர்ப்பணி என்று அர்ப்பணிப்புகளையும் தியாகங்களையும் சொல்லிக் கொடுத்தால்தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எந்த குழந்தைகளை வளர்த்தோமோ, பெற்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்தோமோ அந்த குழந்தைகளும் அல்லாஹ் சொல்வதை போல சொர்க்கத்திலே அவர்களை உங்களோடு நான் சேர்த்து வைப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறேனே, அப்படிப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தியாகத்தை ஊட்டுங்கள். உலகத்தில் எதுக்கெல்லாமோ தியாகம் பண்றோம். வெளிநாடு வாழ்க்கை, எத்தனையோ மரணங்கள், எத்தனையோ சோகங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர், இதெல்லாம் எதற்காக? என் குடும்பத்தை காப்பாற்ற, என் குடும்பத்தை முன்னேற்ற, என் பிள்ளைகளை முன்னேற்றுவதற்கு இது ஒரு வகையான தியாகம். ஆனால் இந்த தியாகங்கள் எல்லாம் மிகச்சிறந்த தியாகம், அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய தியாகங்கள். அந்த தியாகங்களை ஒவ்வொருவரும் நாம் செய்வதற்கு எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தார்களோ அந்த அளவுக்கு இந்த தியாகங்களை நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறியாத மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும். இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறியாத மாற்று மத சகோதரர்களுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு செல்லக்கூடிய பணி மகத்தான பணி. இன்றைக்கு செய்யக்கூடிய தியாகங்களே மிகச்சிறந்த தியாகங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடிக்கடி அதிகமாக இந்த தியாக வரலாறை படித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கான தியாகம் செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கியருள்வானாக. அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பினை இந்த ஈதுல் அத்ஹாவுடைய இந்த தியாக திருநாளில் நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பிரார்த்தித்து அந்த தியாக உணர்வை இறைவா என்னுடைய உள்ளங்களிலே ஏற்று, என்னுடைய மனைவியினுடைய உள்ளங்களிலே ஏற்று, என்னுடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே ஏற்று என்று அதிகமாக பிரார்த்தித்து இந்த இடத்திலிருந்து கலந்து செல்லுங்கள். அதுபோக இந்த உம்மத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாமிய உம்மத்திற்காக வேண்டி, இந்த இஸ்லாமிய உம்மத் இன்றைக்கு எந்த அளவுக்கு பிரிந்து சின்ன பின்னப்படுத்தப்பட்டு ஆங்காங்கே பல்வேறு விதமான தொல்லைகளுக்கும் சிக்கலுக்கும் ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்றைக்கு நாம் பார்த்து வருகிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட இந்த உம்மத்திற்காக வேண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஈதுல் அத்ஹாவிலே நாம் நம்மை எப்படி இந்த இடத்திலே ஒன்று கூட்டினானோ அதை போல் நம்முடைய வாழ்க்கைகளிலே அல்லாஹ்விற்காக அதிகமாக தியாகம் செய்து மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சுவனத்திலும் நாம் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.